S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்கு. அதாவது பத்து நாட்களான ஒரு அழகான வளமான ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு ஹெச்எஃப் கிடாரி கன்றாக இருக்கு. நல்ல ஒரு காரிச்சட்டையில் ஒரு அற்புதமான கிடாரி கன்றுங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா வெறும் நான்கு பல்லுக்கு தலைச்ச கிடாரி. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம். ஸோ இந்த கறவை வந்து இன்னொரு ஒரு ஐந்து ஆறு நாள் போச்சுன்னா இன்னும் ரெண்டு லிட்டர் சேர்த்தி ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு யதார்த்தமான உடல் அமைப்பு, அவ்வளோ அற்புதமாக இருக்குது மாடு பார்க்க. நல்ல நைஸ் தோலில், நல்ல குவாலிட்டியில், ஒரு காரி சட்டையில் ஒரு அட்டகாசமான இளம்பொருளாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பாசிட்டிவ் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட மடி அமைப்பு ஒரே ஷேப்பில் நல்லாவே அற்புதமாகவே எடுத்திருக்கு. பிடிச்சிருந்தா இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம், மாட்டுக்கு மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இதில் இன்னொரு ஜெஸ்ஸி மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஸோ இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாங்கள் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு வந்து அழகிய காலக்கன்று என்றுங்க. மாடு சுத்தமான செவலை நிறம் கொண்ட மாடு, பழைய வர்க்க ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு பதினோரு நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. ஒரு அழகான செவலை சட்டையில் ஒரு அற்புதமான ஒரு காலக்கன்று இருக்கு இருக்குங்க. நல்ல ஒரு துடிப்பான மாடாக இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல மடியமைப்பு கொண்ட மாடுங்க. சூப்பரான மடியமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல சதுர மடியாக, நல்ல பெருசாக, நல்ல நீளமாக எடுத்துருக்கக்கூடிய மடியமைப்புங்க. நாலு காம்புக்கான இடைவெளி அப்படியே பாருங்கள், சும்மா ஒரு அரடி இருக்கும் போல். நல்ல அருமையான பூ காம்போடு அருமையான பால் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க.
ஸோ மாடு லைட்டாக உளைச்சல் இருந்தாலும் நல்ல மேப் குறவாக இருந்தாலும் நல்ல பால் மாடாக தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு எப்படி இருக்கோ எந்த அளவுக்கு கறவை இருக்கோ அதுக்கேற்ற விலை தான் தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை கொடுக்கக்கூடிய மாடாகவே தெரிவிக்கிறாருங்க. சரி, நீங்கள் வந்து லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகள் எடுக்கிறது தான் உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷன். மொதல் மாடு கிடாரி கன்றோடு இருக்குது, ரெண்டாவது மாடு காலக்கன்றோடு இருக்குது. ரெண்டுமே தலா பதினைந்து பதினைந்து லிட்டர் கறவையில் ஜோடியாக முப்பது லிட்டர் கறவையில் நல்ல பால் மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. சுத்தமான ஒரு செவலை நிறம் கொண்ட மாடு. இல்லை நீங்கள் சந்தன பிள்ளன் ரேஞ்சு கூட எடுத்துக்கலாம். இந்த கிடாரிக்கான அதாவது இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் ஐம்பத்தோராயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அறக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.